செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. ஜோதிட நேரம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இந்த 2025வது வருடம் ஜனவரி 1ஆம் தேதி புதன்கிழமையன்று வளர்ப்பிறை பிரதமை திதியிலே, அதாவது வளர்ப்பிறையிலே வருகின்ற பிரதமை திதியிலே பூராடம் நட்சத்திரத்திலே நிகழ்கிறது. அதுவும் லக்னம் என்பது இந்த 2025வது வருடம் என்பது கன்னி லக்னத்திலே பிறக்கிறது. கன்னி லக்னத்திலே குரு பார்வையுடன் இந்த வருடம் பிறக்கிறது. 2025வது வருடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். ஆகவே செவ்வாய் எப்படி இருக்கிறாரோ, சஞ்சாரம் செய்கிறாரோ அதன்படிதான் இந்த வருட பலன்கள் நடக்கும் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இந்த வருடத்திலே சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் 19ஆம் தேதி, மார்ச் 29ஆம் தேதி, மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பராசிலிருந்து மீனராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். அதன் பிறகு குரு பெயர்ச்சி இந்த வருடம் மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவான் ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். அதன் பிறகு அதிசாரமாக அக்டோபர் 18ஆம் தேதி குரு பகவான், அதே குரு பகவான் மிதுன ராசிலிருந்து கடகராசிக்கும், அதன் பிறகு வக்கரகதியிலே பின்னோக்கி டிசம்பர் 5ஆம் தேதி அன்று மீண்டும் கடகராசிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். ஆக இந்த வருடம் குரு பகவான் 3 ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். பொதுவாக ஜோதிட சாஸ்திரப்படி குரு பகவான் ஒரு வருடத்திலே 3 ராசியிலே சஞ்சாரம் செய்தால் 3இல் 1 பங்கு மக்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும் என்றுதான் ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இதற்கெல்லாம் பரிகாரமாக அவரவர்கள் குலதெய்வத்தை வணங்குவது மிகவும் சிறப்பானது. குலதெய்வ வழிபாடு செய்கின்ற அளவிலே நமக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் பொருளாதாரம் நன்கு விருத்தி அடையும். மேலும் இந்த பயிற்சிகளெல்லாம் வைத்து இந்த வருடம் எப்படி இருக்கும் என்று ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்ப்போம். மிருகசீர்ஷம் 3 4 பாதங்கள், திருவாதிரை, புனர்பூசம் 1 2 3 பாதங்களிலே பிறந்த மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் சனி பெயர்ச்சியின் மூலமாக, அதாவது மார்ச் 29ஆம் தேதி நிகழ இருக்கின்ற சனி பெயர்ச்சியின் மூலமாக உங்கள் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கு சனி பகவான் வர இருக்கிறார். அந்த தொழில் ஸ்தானம் என்பது உங்களுக்கு ஜலராசியாக அமைந்து அதில் உங்கள் ராசிக்கு யோகாதிபதியான சனி பகவான் வருவதனால் இந்த வருடம் தொழில்துறையிலே நல்ல மாற்றங்கள் நிகழ இருக்கிறது, சந்தோஷம் நிகழ இருக்கிறது. வெளிநாட்டு வேலை விரும்புபவர்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பாக வெளிநாட்டு வேலை வாய்ப்பு அமையும். படித்த மாணவர்களுக்கு இன்டர்வியூ செல்லும் போது முதல் 2 சுற்றிலே தோல்வி ஏற்படுமோ என்ற பயம் ஏற்படும். ஆனால் பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. மூன்றாவது நான்காவது சுற்றில் நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக இந்த வருடம் வேலைவாய்ப்பு இல்லாதவர்களுக்கு, மேலும் படித்த மாணவர்களுக்கு உடனடியாக வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். குரு பெயர்ச்சியின் மூலமாக இதுவரை உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்திலே இருந்த குரு பகவான் மே 14ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு ஜென்ம குருவாக வருகிறார். ஜென்ம குரு என்பது சஞ்சலத்தை ஏற்படுத்தும் என்றுதான் இருக்கிறதே தவிர தோல்வியை ஏற்படுத்தும் என்று பொருள் அல்ல. சஞ்சலம் என்றால் என்ற சஞ்சலம் என்றால் எது நடக்குமோ நடக்காதோ என்ற ஒரு பயம் ஏற்படும். ஆனால் பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. குரு பகவான் ஒரு சுபகிரகம். ஆகவே தெய்வ வழிபாட்டின் மூலமாக எல்லா விதத்திலும் நீங்கள் நன்மைகளையே பெறுவீர்கள். மேலும் இந்த வருடம் அக்டோபர் 18ஆம் தேதி முதல் டிசம்பர் 5ஆம் தேதி வரை ஒரு 48 நாட்களுக்கு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திலே அதிசாரமாக குருபகவான் செல்ல இருக்கிறார். இந்த காலகட்டம் உங்களுக்கு மிக மிக முக்கியமான உயர்ந்த காலகட்டமாக இருக்கிறது. ஆக அக்டோபர் 18ஆம் தேதி முதல் டிசம்பர் 5ஆம் தேதி வரை நீங்கள் நினைத்ததை விட எதிர்பார்த்ததை விட நல்ல யோகா முன்னேற்றம் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில நிகழும் என்று எதிர்பார்க்கலாம். அடுத்து ராகு கேது பயிற்சியின் மூலமாக உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்துக்கு ராகு பகவான் வருகிறார். ஆகவே தொழில்துறையில் இருந்த வேலை பளு சிறிது குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்திற்கு மே 18ஆம் தேதி முதல் கேதுவான் வருகிறார். ஆகவே தாயின் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் நீங்கும். படிப்பில் இருந்த தடைகளும் இந்த வருடம் நீங்கும். மே 18ஆம் தேதிக்கு பிறகு நினைத்த காரியங்கள் ஓரளவு நன்றாக நடக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இந்த வருடம் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும். அதுவும் முக்கியமாக குரு அதிசாரமாக கடகராசிலே செல்கின்ற அக்டோபர் 18ஆம் தேதி முதல் டிசம்பர் 5ஆம் தேதிக்குள், அதாவது இந்த 48 நாட்கள் மிக நன்றாக இருக்கிறது. அந்த காலகட்டத்தில் மிதுனராசியில பிறந்தவர்களுக்கு குருபலம் இருக்கிறது. அந்த குருபலத்திலே திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில் திருமணம் கைகூடும். ஆனால் திருமணம் முடிவானால் அதிகமான காலங்கள் நீங்கள் காலம் கடத்தாமல் முடிவாகி ஒரு மாதம் அல்லது 2 மாதத்திற்குள்ளே திருமணத்தை நடத்தி முடித்து விடுவது மிகவும் நல்லது. இல்லாவிட்டால் ஏதாவது ஒரு தடைகள் உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவர்கள் மூலமாகவோ அல்லது நண்பர்கள் மூலமாகவோ ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே திருமணம் முடிவானால் உடனடியே நடத்தி விடுவது நல்லது. தொழில் செய்பவர்களுக்கு இந்த வருடம் தொழில் விஸ்தரிப்புக்கான காலமாக இருக்கிறது. அதாவது தொழில் விஸ்தரிப்புக்காக நிறைய செலவினங்கள், மேலும் அட்வர்டைஸ்மெண்ட் அதாவது விளம்பரங்கள் செய்வதற்கான செலவுகள் அனைத்தும் செய்யலாம். அதற்குரிய வருமானம் எதிர்காலத்தில் உங்களுக்கு சிறப்பாக கிடைப்ப வாய்ப்பு இருக்கிறது. இந்த வருடம் விவசாயிகள் நல்ல மகசூல் பெறுவார்கள். மேல்நோக்கு கீழ்நோக்கு சமநோக்கு நாட்களை அறிந்து நீங்கள் எதை பயிரிடலாம் என்று எம்முடைய சப்தரிஷி வாக்கியம் என்ற பஞ்சாங்கத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதை வைத்து நீங்கள் தொழில் செய்து அதில் நீங்கள் வெற்றியை பெற முடியும். அடுத்து இந்த வருடம் மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். மேலும் நீட் தேர்வுகளை எழுதுபவர்கள் சிறிது யோசித்து நிதானித்து நன்றாக எழுத வேண்டும். சிறிது மற்ற மாணவர்களிடம் கலந்து ஆலோசித்து எழுதுவதும் மிகவும் சிறப்பானது. இல்லாவிட்டால் எதிர்பார்த்த மார்க்குகள் கிடைக்காமல் சிறிது குறைந்து பணம் கொடுத்து நீங்கள் கல்லூரியிலே சேரக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும்.
அடுத்து இந்த வருடம் பெண்களுக்கு ஓரளவு யோகமான ஆண்டாகத்தான் இருக்கிறது. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு தெய்வீக யாத்திரை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கணவனுக்கு மிக நல்ல யோகத்தை கொடுக்கும். குழந்தைகளுக்கும் அந்த யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். என்றால் உங்கள் ராசியிலே குருபகவான் இருந்தாலும் ஏழாம் இடமான கணவனுடைய ஸ்தானத்தை அந்த குருபகவான் பார்க்கிறார். ஆகவே உங்கள் கணவன்மார்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைகள் ஸ்தானமான ஐந்தாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். ஆகவே குழந்தைகளுக்கும் யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுவரை உங்கள் குழந்தைகளுக்கு ஏதாவது நோய் நொடிகள் பிரச்சனைகள் இருந்தால் அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள். அவர்களுடைய சந்தோஷம் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்று உறுதியாக நம்பலாம். அடுத்து உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு கிடைப்பதற்காக மிகவும் சிரமப்பட வேண்டியிருக்கும். சிரமப்பட்டாலும் நிச்சயமாக உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அந்த பதவி உயர்வு என்பது அக்டோபர் 18ஆம் தேதிக்கு பிறகு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கு முன்பாக சிறு தொய்வுகள் ஏற்பட்டு அதன் பிறகு கிடைக்கும். ஆனால் நிச்சயமாக பதவி உயர்வு இந்த வருடம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். அதுவும் அக்டோபர் 18ஆம் தேதிக்கு பிறகு குரு அதிச்சாரமாக கடகத்திலே சென்ற பிறகு உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் ஓரளவு சந்தோஷத்தை அடைய முடியும். அடுத்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனால் மருத்துவ உதவியின் பேரில் தான் கிடைக்கும். இயற்கையாக குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்றால் அடுத்த வருடம் நீங்கள் காத்திருக்க வேண்டியிருக்கிறது. பிறந்த குழந்தைகளுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைகளுடைய ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். இந்த வருடத்தில் ஒருவேளை நீங்கள் கருத்தரித்தால் நீங்கள் தூரதேச பிரயாணங்களை, மேலும் முக்கியமாக அதிகமான மேடு பள்ளங்கள் இருக்கின்ற இடங்களில் செல்லும் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். முடிந்தவரை 6, 7, 8 இந்த மாதங்களிலே பிரயாணங்களை தவிர்ப்பது நல்லது. அதாவது கர்ப்பமான கர்ப்பவதிகளுடைய 6வது மாதம், 7வது மாதம், 8வது மாதத்தில் நீங்கள் பிரயாணத்தை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது நல்லது. இந்த வருடத்திலே நீங்கள் எதிர்பார்த்த பலன்களை பெறுவதற்காக சில பரிகாரங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. இந்த வருடத்திலே உங்கள் ராசிக்கு அதிபதியான இருப்பவர் புதன். புதன் என்பது அவதார விஷ்ணு என்று கூறுவார்கள். மேலும் ஜென்ம குருவாக வருகிறது. ஆகவே அவசியம் ஒரு முறை குருவாயூர் சென்று குருவாயூரப்பனை வியாழக்கிழமை என்று தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பானது. உங்கள் ராசிநாதன் புதன். ஆகவே புதன்கிழமை மாலையிலே ஒரு தரிசனம், அதன் பிறகு நீங்கள் வியாழக்கிழமை அதிகாலை தரிசனம் ஒன்றும் பகலிலே ஒரு தரிசனமாக 3 தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். அதன் மூலமாக இந்த தரிசனத்தின் மூலமாக இந்த வருடம் நிச்சயமாக நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குரு பகவானுடைய தரிசனம் என்பது நீங்கள் ஜனவரியிலிருந்து மார்ச் மாதத்திற்குள், அதிகபட்சம் ஏப்ரல் மாதத்திற்குள் செய்து விடுவது நல்லது. மேலும் மிதுனராசியிலே பிறந்தார்கள் குருவாயூர் செல்ல முடியாவிட்டால் ஒரு முறை ஆலங்குடி சென்று அங்கே குரு பகவானை தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். அவ்வாறு தரிசனம் செய்துவிட்டு வந்தால் நிச்சயமாக நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆலங்குடிக்கு சென்று அங்கே குரு பகவானுக்கு 1 கிலோ மஞ்சள் தூள் கொடுத்து விட்டு வர வேண்டும். அதன் மூலமாக நன்மைகளை பெற முடியும். இந்த பரிகாரங்களின் மூலமாக மிதுனராசியில் பிறந்தவர்கள் 70% நன்மைகளை பெற்று இந்த வருடம் சீரும் சிறப்புமாக வாழ்வார்கள் என்பது உறுதி.